வெளியே வந்த nixen அவரு, நான் செய்ததெல்லாம் தவறுதான், என்னை மன்னிச்சிடுங்க, இனி என்னோட வேலையில நான் எல்லாமே செய்து காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. ஆனா பிரதீப் அவரை பத்தி எதுவுமே பேசல. முதல் முறையா ஜோவிகா அவங்களையும் விக்ரம் அவரையும் தான் சந்திச்சிருக்காரு. nixen அவரும் ஜோவிகா அவங்களும் விக்ரம் அவரும் வெளியில போயிருக்காங்க. அப்பதான் சந்திச்சு புகைப்படங்கள் எடுத்திருக்காங்க. nixen அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் எல்லா விஷயங்களையுமே இப்பதான் பார்த்தேன், எதிர்பார்க்காத எல்லாத்தையும் எதிரில் பார்த்தது என்ன ஃபீல் தெரியுமா, எவ்வளவு சப்போர்ட், எவ்வளவு லவ், இவ்வளோ பேருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு உள்ள இருக்க வரைக்கும் எனக்கு தெரியல. ஒருவேளை தெரிஞ்சிருந்தா இன்னும் எஃபோர்ட் போட்டு ரொம்பவே நல்லா விளையாண்டுருப்பனோ என்னவோ. ச்சே, அதெல்லாம் யோசிக்கவே இல்ல. I am sorry. உள்ள கப்பு ஜெயிக்கணும்னு நான் போகல, என்ன நல்லவன்னு காட்டிக்கணும்னு போகல, நான் யாருன்னு தெரிஞ்சுக்க போனேன். இந்த வீடு எனக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்திருக்கு, ஆண்டவர் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்திருக்காரு. முடிஞ்ச அளவுக்கு இனி நான் நிறைய விஷயங்களை மாத்திக்க பாக்குறேன். என்கிட்ட இருந்த நல்ல விஷயங்களை எல்லாம் எடுத்து என்னை ரொம்பவே பிடிச்சு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்கிட்ட இருக்க சில விஷயங்களை இது தப்புன்னு சுட்டி காட்டி இப்பவும் சுட்டி காட்டிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்ளோ பேருக்கு மத்தியில நான் இவ்ளோ தூரம் விளையாண்டு எனக்கு இவ்ளோ தூரம் சப்போர்ட் பண்ண உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாம உங்க லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து வேணும். நீங்க எனக்கு இவ்வளவு தூரம் ஆதரவு கொடுத்திருக்கீங்க. இது எல்லாத்துக்குமே நான் திருப்பி செலுத்துற நன்றி கடன் அப்படின்னா என்னோட வேலையில தான் நான் காமிப்பேன். நான் இனிமேல் வேலை செய்ய போறேன் அப்படிங்கிற மாதிரி nixen சொல்லியிருக்காரு. வெளியே வந்ததுமே முதல் முறையா அவர் ஜோவிகா அவங்கள தான் சந்திச்சிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் சொல்லுங்க.